இன்றைக்கி நான் பேசணும்னு ஆசைப்படுறது, இந்த தட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஒரு பொரியல் பண்ண முடியும், ஒரு கூட்டு பண்ண முடியும், என்ன வேணாலும் நம்ம செய்ய முடியும். நான் பேசிகிட்டு இருக்கிறது ப்ரீ மெனோபாஸ், மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்க அம்மாக்களுக்காக. நான் அம்மாக்களுக்கு வந்து இந்த பணியாரம் செய்வது எப்படின்னு சொல்லி கொடுக்க நான் வரல. இந்த வீடியோவில் நான் அதை பற்றி பேச வரல. நான் பேசணும்னு விருப்பப்படுறது, ஒரு இட்லி மாவு அரைக்கிறோம், அடுத்த நாள் இட்லி ஊற்றுறோம், அது புளிச்சதுன்னா அடுத்த நாள் தோசை ஊற்றுறோம். இன்னும் கொஞ்சம் மீந்துடுச்சு மாவு, கொஞ்சம் புளிச்சிடுச்சுன்னா இந்த மாதிரி பணியாரத்துக்கு நான் தட்டில் காமிச்ச மாதிரி பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, தேங்காய் திருவுனது, கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் எக்ஸ்ட்ரா கலர் வரைக்கும் வளர்கிறதுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் கேரட் திருவுனது, தேங்காய் திருவுனது, கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு தாளித்து நம்மளால் இந்த கலர்ஃபுல்லாக இந்த பணியாரத்தை ஒரு தட்டு வைங்களேன், எப்படி காலியாகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த நாலே நாலு பணியாரம் வந்து கடையில் இருபது ரூபா முப்பது ரூபான்னு விற்கிறாங்க. இதை வீட்டில் செஞ்சு கொடுத்தா தேவாந்திரமாக சாப்பிட்றாங்க. நான் இந்த கிளிப்பிங்ஸை திருப்பி ஆட் பண்ணுறேன், செய்ய தெரியாதவங்க பார்த்து செய்ய கற்றுக்கோங்க. முக்கியம், நான் அம்மாங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல விருப்பப்படுறேன், வாக்கிங் போங்க, நல்லா பாடியை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், நடங்க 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 நடங்க. உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். நம்ம குடும்பத்தோட ஹெல்த்து நம்ம கையில் இருக்குது, வேறு யார் கையிலையும் இல்லைங்க. நம்ம நல்லா இருந்தால் தான், அம்மாக்கள் நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வர முடியும். வீட்டில் பசங்க சண்டை போடுறாங்க, வீட்டில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் தயவுசெய்து மண்டையில் ஏற்றிக்காதீங்க. உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு வாக்கிங்னா இந்த டைம் போங்க, கொஞ்சம் எழுந்துருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்காக முன்னாடி எழுந்துருங்க, எழுந்து போங்க, நடங்க, ஸ்டே ஃபிட். நான் எப்போவுமே சொல்கிறது ஸ்டே ஃபிட். ஸ்டே ஃபிட்டுன்னா நம்ம உடனே ரொம்ப பெரிய பெரிய எக்ஸசைஸ் பண்ணி இல்லை, simple simple exercises, stay fit.